வேடிக்கை பார்க்குறவங்க தயவு செய்து வெளியே போய் நின்று வேடிக்கை பாருங்க. கோயிலுக்குள்ள கூட்டம் போட வேணாம்.
பொதுமக்களுக்கு பாதையை விடுங்க. அக்கினி சட்டி பால் குடம் வந்துட்டு இருக்கு. பக்தர்களுக்கு இடம் இல்லாம ரெண்டு பக்கம் வைக்கவும். சாமி சுத்தி வரப்போகுது. பால் குடமும் அக்கினி சட்டி வருது.
மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம், கூட்டம் அதிகமா இருக்கு. அக்னி சட்டி எடுக்கும் பக்தர்கள் அக்னி சட்டி வந்து பிள்ளையார் கோயிலுக்கு முன்னாடி வந்து வச்சிருங்க. இந்த பிள்ளையார் கோயிலுக்கு முன்னாடி நிக்கிறவங்க தயவு செய்து கூட்டம் போடாதீங்க. அப்படியே வெளியே கிளம்புங்கம்மா. சாமி பார்த்துறீங்களா, வெளியே கிளம்புங்க. இன்னும் சிறிது நேரத்துல வந்து சாமி புறப்பாடு இருக்கு. சாமி புறப்பாடு அலங்காரத்துல தெப்பம் சுத்தி வர போகுது. அக்னி சட்டி வருது, பால் குடம் வருது. கோயிலுக்கு முன்னாடி யாரும் சுத்தி வர்றாங்க, யாருமே நிக்காதீங்க. ஏம்மா தயவு செய்து சொல்றோம், அக்னி சட்டி எடுக்கும் பக்தர்கள் பிள்ளையார் கோவில் முன்பாக வந்து அக்னி சட்டியை வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பால் குடம் வந்துகிட்டு இருக்கு, அப்படியே வெளியே வாங்க. சாமி பார்த்தவங்க, பால் குடம் எடுத்தவங்க சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வெளியே வாங்க. அக்னி சட்டி எடுக்கும் பக்தர்கள் பிள்ளையார் கோவில் முன்பாக வந்து தங்களது அக்னி சட்டியை வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த அக்னி சட்டியை பூரா ஓரம் கட்டி வைங்க தயவு செய்து. நடுவில் வைக்கிறாங்க, நம்ம நிர்வாகம் ஓரத்தில் எடுத்து வச்சிருங்க. பூரா நடுவு நடுவில் வச்சுட்டு வச்சுட்டு போயிடுறாங்க. அந்த அக்னி சட்டியை எடுத்து அப்படியே ஓரத்தில் வைங்க. வாங்க, அக்னி சட்டி எடுத்தவங்க பிள்ளையார் கோயில் முன்பாக வந்து ஓரத்தில் வச்சிருங்க சட்டியை. நடுபாதையில வைக்காதீங்க, நடப்பாதையில வைக்காதீங்க. அக்னி சட்டியை பிள்ளையார் கோயில் முன்பாக ஓரத்தில் வச்சுட்டு போயிருங்க. அதே மாதிரி பால் குடம் எடுத்தவங்க கூட்டம் போடாதீங்க தயவு செய்து. கோயிலுக்குள்ள யாருமே கூட்டம் போட வேணாம். பால் குடம் எடுத்தவங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு தங்களது பொருட்களையும் தங்களது நகைகளையும் தங்களது முக்கியமாக குழந்தைகளையும் செல்போன்களையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கோவில் நிர்வாக சார்பாகவும் காவல்துறை அதிகாரிகள் அவர்கள் சார்பாகவும் அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். பால் குடம் வர்றவங்களுக்கு வழி விடுங்க தயவு செய்து. பால் குடம் வந்துகிட்டே தான் இருக்கு, அக்னி சட்டி வந்துகிட்டு தான் இருக்கு. கூட்டம் போடாதீங்க தயவு செய்து. கோயிலுக்கு முன்னாடி கூட்டம் போடாதீங்க. சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அங்கதான் நிக்கிறீங்க.
பால் குடம் அக்னி சட்டி வர்றதுக்கு பாதையை விட்டு பொதுமக்களும் பக்தர்களும் தனித்தனியா நில்லுங்க. காத்தோட்டமா இடம் விலாசமா இருக்கு. ஓரமா காம்பவுண்ட் சுவர் ஓரமா வேடிக்கை பார்க்கறவங்க காம்பவுண்ட் சுவர் ஓரமா போங்க. பாதசாரி பால் குடமும் அக்னி சட்டி வர்றதுக்கு பாதையை விடுங்க. அதிகமாக இருப்பதால் பால் குடம் அக்னி சட்டி வருபவர்கள் சாமி சுத்தி வருவதற்கு ஏதுவாக பாதையை விடவும்.
அருள்மிகு தெப்பக்குளம் மாரியம்மனின் பங்குனி உற்சவ விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்புமா நடக்க போயிருங்க. உள்ள தண்ணி வரல, மெலிசா வந்துட்டு இருக்கு. தண்ணி ஐயா பாலம் இறக்கம் இருக்கு பாத்தீங்களா, கீழே அங்க போயிருங்க. குளிக்கிற ஆள்லாம் கீழே போயிருங்க. அப்படியே பாலம் இறக்கத்துல இந்த அக்கனி சட்டி இறக்காம டக்கு டக்குன்னு வாங்க, சாமி கிளம்ப.
தெப்பக்குளம் மாரியம்மன் திருக்கோவிலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருட பங்குனி உற்சவ விழாவின் சிகர நிகழ்ச்சியாக அக்கினி சட்டி பால்குடமானது வெகு சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காவல்துறையின் சார்பாகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சிறந்த ஒளியில் அமையக்கூடிய வைரன் மைக்செட் பாண்டி எங்க இருந்தாலும் உடனடியாக வாப்பா. பார்த்தாச்சுன்னா அப்படியே வந்துருங்க. தயவு செய்து இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. இந்த கோவில் பிள்ளையார் கோயிலுக்கு முன்னாடி இருக்கிறவங்க கோயிலுக்கு முன்னாடி கொடிமரம் இருக்க கூட்டம் அப்படியே கொஞ்சம் வந்துருங்க. அக்கினி சட்டிக்கு வழி விடுங்க. வருகிற அக்கினி சட்டிக்கு வழிவிட்டு அன்னை மாரியம்மனுடைய அருளை பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காக்கும் அன்னை தெப்பக்குள மாரியம்மனாகப்பட்டவள் குதிரை வாகனத்திலே தெப்பத்தை சுற்றி வரும் அன்னையினுடைய அருளை பெற்று செல்லுமாறு உங்களுடைய ஆலய நிர்வாகத்தின் சார்பாகவும் காவல்துறையின் சார்பாகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். போட்டுப்பா, அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திரும்பவும் சொல்றோம், கூட்டம் அதிகமா இருக்கு. உங்களுடைய குழந்தைகள், பொருட்கள், நகைகள், உடைமைகளை கவனமாக வந்து தெப்பத்துல வந்து உட்காருங்க. குழந்தைகள், பொருட்களை கவனமாக வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.